ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அஸ்ட்ரோபாலா சார் அவர்களுக்கு காலை வணக்கம். இன்றைய தினம் வந்து இந்திய துணைக்கண்டம் முழுவதும் கொடிநாள் அனுசரிக்கப்படுகிறது. போர் வீரர்களுடைய தியாகத்தை போற்றக்கூடிய கொடிநாள் வாழ்த்துகளுடன் இந்த கருத்து பட்டறையை நாம் துவங்கலாம். அந்த வகையில் எனக்கு விருப்பமான ரெண்டாவது பாகத்தில் சில தேவையான கருத்துக்களை எனக்கு தெரிந்ததை நான் இந்த கருத்து பட்டறையில் தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாய்ப்பை எல்லாம் உருவாக்கி தரக்கூடிய வளரும் நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகர்களை ஊக்குவிக்கக்கூடிய குரு ஐயா அவர்களுக்கு நமது சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமாக ரெண்டாவது பாகம் அப்படின்னு சொல்லும்பொழுது தனம் சம்பந்தமான ஒரு விஷயம். தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, இது ரொம்ப முக்கியமானது. அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை. ஸோ பொருளை வச்சு தான் எல்லாமே சொல்லும்போது எக்கனாமிக்கல் இன்டர்பிரட்டேஷன் ஆஃப் ஹிஸ்ட்ரி என்று கூட ஆங்கிலத்தில் அதை சொல்லுவார்கள். ஸோ பொருளாதாரம் நன்றாக இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு எல்லாருடைய வாழ்க்கையும் கொஞ்சம் நல்லபடியாக அமையும் என்பதற்காக இந்த தகவல் பதிவிடப்படுகிறது. எனவே கல்வி கல்வியும் அதை சார்ந்து தான். ஸோ முதல்ல வந்து தனம் என்று பார்க்கும் பொழுது எப்ப எப்பெல்லாம் தனமானது வரும், தனாதிபதி சொல்லும்பொழுது ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவல் மிக முக்கியமாக சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரம், அந்த சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அது தனத்தாரை நட்சத்திரம். தனத்தாரை நட்சத்திரத்தில் பன்னெண்டு இடங்கள்ல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவருக்கு வந்து பணத்தை தந்து கொண்டே இருக்கும். ஆனால் எப்பப்பெல்லாம் தரும் அப்படின்றது பார்க்க வேண்டும். அதுக்கு முன்னாடி ரெண்டாம் அதிபதி வழக்கமாக பலத்துடன் இருக்க வேண்டும். அது வந்து நீசம் அடையக்கூடாது. கேந்திரத்திலும் திரிகோணத்தில் இருக்க வேண்டும். இரண்டாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரம் அமர்ந்த கிரகமும் நீசம் அடையக்கூடாது, திரிகோணத்திலோ கேந்திரத்திலோ இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நிச்சயமாக அவருக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய தனமானது தொடர்ச்சியாக வந்திருக்க வரும். இந்த தனதாரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம், அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி காலங்கள் அனைத்திலும் பணத்தை வந்து வழங்கி கொண்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு அஸ்வினியில் ஒரு சந்திரன் அமர்ந்திருக்குது அப்படின்னா அதனுடைய ரெண்டாவது நட்சத்திரம் வந்து பரணி. பரணியில் ஒருவேளை சுக்கிரன் இருக்கிறதாக நாம் நினைத்து கொண்டோம் என்றால் சுக்கிரன் எங்கே வேணாலும் இருக்கலாங்க. ஆனால் சுக்கிர திசை நடக்கக்கூடிய இருபது ஆண்டுகளிலும் அவருக்கு வந்து பணமானது ஏதாவது ஒரு வகையில் வழியில் வந்து கொண்டே இருக்கும். இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து சுக்கிர திசை நடக்குது, செல்லு போக அதுக்கு வந்து ஒரு பன்னெண்டு ஆண்டு தான் இருக்குது அப்படின்னாக்கா அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு வகையில் மாமா வந்தால் கொஞ்சம் பணம் கொடுப்பாரு, பாட்டி கொஞ்சம் பணம் கொடுப்பாரு, சஞ்சய கால சேமிப்பு எதனா இருந்ததுன்னா அதை எடுத்து காலி பண்ணும். ஏதாவது ஒரு வகையில் வந்து பணமானது வந்து கொண்டே இருக்கும். ஸோ இது வந்து தனத்தாரை நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கும்பொழுது எப்படி பணம் வருது அப்படின்றது, புத்தியிலையும் அந்த புத்தி பீரி பீரியட்லேயும் கொஞ்சமானது பணம் வந்து கொண்டே இருக்கும். ஸோ இது வந்து தனம் சம்பந்தமான ஒரு விஷயம். அடுத்தது கல்வி. கல்வியும் ரெண்டாவது பாகம் தான். ரெண்டாவது பாகம் கெடும்போது அவருக்கு வந்து தொடக்க கல்வி என்று சொல்லக்கூடிய எட்டாவது வரைக்கும் கல்வியானதுல கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். இப்போ எட்டாவது வரைக்கும் எல்லாரும் பாசுங்க, அதனால இது உன்னிப்பாக கவனிக்க முடியாது. இருந்தாலும் கூட கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு எப்படி சிறப்பாக கல்வியை கொடுக்க முடியும்னா அப்பா அம்மா கூடவே அவங்கள வச்சுக்கூடாது. அவங்கள தனியாக ஒரு ரூம் வச்சு அந்த ரூமில் உட்கார வச்சு படிக்க வைக்கணும். இல்லையா சிலவங்க வந்து குழந்தைங்களை தாத்தா வீட்டில் அனுப்பிடுவாங்க, சிலவங்க வந்து ஹாஸ்டலில் அனுப்பிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு கல்வியானது நல்ல நிலையில் அவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது மிக முக்கியமான ஒன்று, எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒன்று, குடும்பம். ரெண்டாம் இடம் அப்படின்றது குடும்பம். ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதி கெட்டுட்டாரு அப்படின்னாக்கா குடும்பத்தில் ஒரு ஐக்கியம் அந்யோன்யம் இருக்காது. கணவன் ஒரு இடத்துல, மனைவி ஒரு இடத்துல, இல்லை குழந்தைகள் ஒரு இடத்துல, இது மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குங்க. இது வந்து ஒரு வாழ்க்கையை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து திருமணத்துக்கு முன், திருமணத்துக்கு பின். திருமணத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு குடும்பம் இருக்குதோ அது மாதிரி தான் நல்ல நிலையில் இருந்ததுன்னா திருமணத்துக்கு பிறகு அவருடைய குடும்பம் அமையும். ஒருவேளை திருமணத்துக்கு முன்னாடி சரியான முறையில் குடும்பம் இல்லைன்னாக்கா அதே மாதிரியான மிரர் இமேஜ் மாதிரி தான் குடும்பத்துக்கு பிறகும் இருக்கும். எனவே குடும்பம் இரண்டாம் இடம் கெட்டவர்கள் குடும்பத்து திருமணத்துக்கு பிறகு நிச்சயமா அருகாமல் இருந்தாங்கன்னாக்கா ஏதாவது ஒரு பக்க விளைவுகளை அது உருவாக்கும், டிஸ்டர்பன்சஸ் வரும். ஸோ இது வந்து தூரம் இருந்தால் சேர உறவு அப்படின்றது இவங்களுக்கு தான் பொருந்தும். கணவன் வந்து ஒரு இடத்துல இருப்பாரு, மனைவி வந்து ஒரு இடத்துல இருப்பார், ஃபாரின்ல இருப்பார், அம்மா இங்க மட்டும் இருப்பாங்க. ஸோ அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இந்த ஆல் இந்தியா பர்மிட்ல டிரைவர் போறா இருப்பாருங்க, பதினஞ்சு நாள் நார்த் இந்தியா போவார், மறுபடியும் வருவார். ஒரு வாரம் இருக்கலாம்னு வரும்பொழுது ஓனர் ஃபோன் பண்ணி, பா லோடு ரெடி ஆயிடுச்சுப்பா போப்பான்னுவார். அவர் கிளம்பிடுவார். அப்படிப்பட்டவங்களுக்கு குடும்பம் நல்லா இருக்கும். மிலிட்ரிக்காரங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும். பட் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு இரண்டாம் இடம் கெட்டு இருக்கும். கெட்டு இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் மூலயமா அவங்க வந்து வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இதுதான் தூரம் இருந்தால் சேர உறவு அப்படின்றது. ரெண்டாம் இடம் கெட்டவர்களுக்கு எப்படி அதை வந்து நம்ம கொஞ்சம் நல்ல நிலை கொண்டு வரணும்னா அவங்க வந்து நிறைய கடன் வச்சுக்கணுங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் கடன் இருந்தது அப்படின்னா கணவனும் இஎம்ஐ கட்டணும், அதே போல் மனைவியும் இஎம்ஐ கட்டணும். கடனில் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறமா குடும்பம் ஓரளவுக்கு செழுமையாக வரும். ரெண்டாம் இடம் கெட்டவர்கள் நிச்சயமாக வந்து கடனை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக அந்த பணம் வந்து திரும்பி வரவே வராது. நிறைய பணத்தை வந்து நம்ம வந்து வாங்கி கடங்காரனா நம்மள நாமே நம்ம உருவாக்கிக்கணும் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம வந்து குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு போக முடியும். ஸோ இதுதான் வந்து குடும்பத்தை பொறுத்தவரையில் கடன் வாங்கிக்கணும்.
கடன் வாங்கணும்,
அடுத்தது வாக்கு அப்படின்றதுங்க. வாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் ஜோசிய கலையில் வந்து நம்ம வந்து வெற்றி பெற முடியும். ஸோ இரண்டாம் இடம் வலுப்பெற்றவர்கள் எல்லாமே அந்த அந்த தகுதியை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் அது கெட்டவங்களுக்கு வந்து ஒரு கொடுத்த வாக்கை வந்து நம்மளால் காப்பாற்ற முடியாது. ஏங்க அடுத்த மாதம் நான் பதிமூணாம் தேதி உங்களுக்கு வாங்கின கடனை தரேங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து கொடுக்கவே முடியாது, திருப்பி தரவே முடியாது.
கொடுக்க மாட்டார்,
சரிங்களா?
எதுவுமே செய்ய மாட்டார்.
அதனால் வாக்கு அப்படின்றது நம்ம எதுவுமே வந்து ஒரு ப்ராமிஸாக ரெண்டாம் இடம் கெட்டவங்க வந்து வாக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அது காப்பாற்ற முடியாது. ஸோ இதுதான் வந்து மிக முக்கியமாக ரெண்டாம் பாவத்துடைய மிக முக்கியத்துவம். அதில் வந்து தனம், அதே போல் கல்வி, குடும்பம், எல்லாவற்றுக்கும் மேலே வாக்கு அப்படின்றது. இது இந்த காரகங்கள் கெடும் பொழுது அவர்களால் மன உளைச்சலுக்கு அதிகமாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனும் சொல்லப்பட்ட தகவல்களும் உள்வாங்கி அவர்கள் நடைமுறையில் சில மாற்றங்களை கொண்டு வரும்போது வாழ்க்கையில் மிக உன்னதமான நிலைக்கு அவர்கள் செல்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு தந்த ஐயா அவர்களுக்கு நன்றி.
நன்றி சார், நன்றி நன்றி சார்.
Thank you sir.